திட்டக்குடி தொகுதியில் OHT வாட்டர் டேங்க் அடிக்கல் நாட்டு விழா மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ வாட்டர் குடிநீர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் அமைச்சர் சி வே கணேசன். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்கு உட்பட்ட மங்களூர் ஒன்றியம் பகுதிகளில் OHT வாட்டர் டேங்க் அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. விநாயகநந்தல், ரெட்டாக்குறிச்சி, மங்களூர், லக்கூர், சிறுகரம்பலூர், கல்லூர் மற்றும் ஆவட்டி கிராமங்களில் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறுகின்றன. இத்துடன் சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ குடிநீர் திட்டத்தின் மூலம் தொடங்கி வைக்கப்பட்டது. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அவர் அடிக்கல் நாட்டி திட்டத்தை துவங்கி வைத்தார். குடிநீர் வசதி மேம்படுத்துவது அரசின் முன்னுரிமை என அமைச்சர் தெரிவித்தார். இந்த திட்டம் மூலம் பொதுமக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைக்கும் என்றார். கிராமப்புற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறியதாகவும் கூறினார். மங்களூர் ஒன்றிய செயலாளர் அடரிதா சின்னசாமி முன்னிலை வகித்தார். பட்டூர் அமிர்தலிங்கம், ப. செங்குட்டுவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கே என் டி சுகுணா சங்கர் கலந்து கொண்டார். மாவட்ட பிரதிநிதி ராமதாஸ் மற்றும் மாங்குளம் வெங்கடேசன் உடனிருந்தனர். விமல், திருநாவுக்கரசு, அருள், குமணன் உள்ளிட்டோர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். ஏராளமான பொதுமக்கள் விழாவில் கலந்து கொண்டனர். புதிய OHT டேங்க் மூலம் நீர் சேமிப்பு திறன் அதிகரிக்கும். ஆர்ஓ வாட்டர் திட்டம் மூலம் குடிநீர் தரம் மேம்படும் திட்டம் நிறைவேற்றப்பட்ட பின் குடிநீர் விநியோகம் சீராக நடைபெறும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆவட்டி கூட்டுச்சாலையில யாரும் வாட்டர் டேங்க் வேணும்னு நீங்க கேட்கவே இல்லை. நான் போகும்போது பார்த்தேன், நாலு வருஷம் நாலு இருந்தது, இப்ப பார்த்தா நூறு ஊர் இருக்கு. என்ன இந்த இதெல்லாம் எடுத்துட்டு என்ன நாலு வருஷம் பார்த்தா ஒரு பெரிய ஊராயிட்டு இருக்கு. அதனால தான் உங்களுக்கு உடனே வாட்டர் டேங்க் போடணும்னு நம்ம சேர்மன் தம்பி சங்கர் கே டி சங்கர் அவர்கள் என்ன டேங்கு டேங்குன்னாரு. சரி உடனே கொடுக்கணும்னா முப்பதாயிரம் லிட்டரு கொள்ளளவு கொண்ட டேங்க் இன்னைக்கு இருபது லட்சம் ரூபாயில் இந்த பகுதியில் இன்னைக்கு ஆரம்பிச்சு. ஏப்பா எனக்கு மேல அறுபதாயிரம் லிட்டரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு தண்ணி பிரச்சனையே இந்த ஏரியாவில் இருக்காது. ஆகவே அதை அந்த திட்டத்தை நம்ம கொண்டு வந்துருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை பெருமை சேர்த்திருக்கிற தம்பி கே டி சங்கர் சேர்மன் அவர்களே, சுகுணா கே டி சங்கர் அவர்களே, நம்முடைய ஆணையாளர் சிகாமணி அவர்களே, தம்பி தங்கம்.